இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலும் சிபிஎஸ்சி தரத்துக்கு கொண்டு வரணும்.
இந்த இலவசங்களை வந்து மேக்சிமம் வந்து தடை பண்ணணுங்க.
எல்லோரும் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு முதல்ல.
எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, விலைவாசி குறைப்பு, வரி குறைப்புலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் நான் விரும்புகிறேன்.
இலவசம் கொடுத்து ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் வேண்டாம்.
அடிமட்ட மக்கள் ஒயின் ஷாப்பை மூடணும் முக்கியமாக.
இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலும் சிபிஎஸ்சி தரத்துக்கு கொண்டு வரணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊழல் இல்லாத அரசு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஊழல் தான். அதனால் கொஞ்சம் அது படிப்பு முதல்ல கொஞ்சம் இது பண்ணணும்.
வாக்குறுதின்றது வந்து எல்லாருமே வந்து அந்த இலவசங்களை வந்து மேக்சிமம் வந்து தடை பண்ணணுங்க. இலவசன்றது வந்து அது வந்து கொடுக்குறதுனால நம்மள மேலேயே நம்ம மக்கள் மேலேயே அந்த வரி விதிப்புன்ற மாதிரி போட்டுட்ருவாங்க. நிறைய விஷயம் இருக்குது ஐயா அது மாதிரி பண்ணுறது. இப்போ அதுதான், இப்போ நம்ம இலவசம்னு கொடுத்துட்டோம்னா அதுக்கு பட்ஜெட்டு, அதுக்கு வந்து பணம் தேவைப்படும். அந்த பணத்துக்கு எங்கே போவாங்க? கடன் வாங்கணும். அந்த கடன் வாங்கினாக்காக்கா மேற்கொண்டு நம்ம தலைமையில் தான் வந்து எல்லாமே வந்து வரும்.
எல்லோரும் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு முதல்ல. ரெண்டாவது பார்த்தா விவசாயம். விவசாயம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நாடும் நல்லா இருக்கும். விவசாயம் வாழ்ந்தால் நம்ம வாழலாம் தான். விவசாயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து 2026 இருக்கணும். ரெண்டாவது படித்த பசங்களுக்கு கொஞ்சம் நல்ல வேலை வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் 2026.
என்ன கேட்டிங்கன்னா இலவசம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நம்ம. எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, விலைவாசி குறைப்பு, வரி குறைப்புலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் நான் விரும்புகிறோம்.
இலவசம் கொடுத்து ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் வேண்டாம். ஓகே, அதை கொஞ்சம் மட்டும் என்னோட அஸ் இண்டிவிஜுவலாக ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். இலவசம்ன்ற மாதிரி கொடுத்து அதை வந்து வேறு ஒரு விதத்தில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பஸ்லேயோ பால்லையோ இல்லை வேறு எதனா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லேயோ இன்க்ரீஸ் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். என்ன இப்போ நீங்கள் நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வரவங்களும் சரி இப்போ இருக்கிறவங்களும் சரி, பப்ளிக்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணாதீங்க. ஆல்ரெடி ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்கு. எல்லாத்தோட ரேட்டும் ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பேசிக்ஸ்லேருந்து காய்கறி, பழம், பேசிக் என்னென்ன நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கில் யூஸ் பண்ணுற ஆல் யூட்டிலிட்டி எல்லாமே ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே, இவங்க திருப்பி எதனா இலவசம் கொடுத்து அதை டேக்கப் பண்ணுறதுக்கு வேறு எங்கன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அது சரி இருக்காது. தயவு செஞ்சு இலவசத்தை ஸ்டாப் பண்ணிங்க. ஓகே, உங்கள் என்ன இப்போது போயிட்டுருக்கிறதே நல்லா போயிட்டுருக்கு. அடிஷ்னலாக கொண்டு வந்து எக்ஸ்ட்ரா பேர்டன் கொடுக்காதீங்க. வேறு என்ன நல்லதாக சிறப்பாக பண்ண முடியும்? இப்போ 1000 ரூபா மகளிர் கொடுக்குறாங்க. ஓகே, நிறைய திட்டம்லாம் இப்போ இருக்குது. இதை இன்னும் ஃபுல் ஃப்ளெஜாக எல்லாருக்கும் போய் சேர்ந்துதா? இப்போ இருக்கிறது எல்லாருக்கும் போய் சேர்ந்துதா? எல்லா அடித்தட்டு மக்கள் வரையும் போய் சேர்ந்துதா? இப்போ நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆச்சு. ஸோ அதோட காரணிகள் தேர்ந்தெடுத்து உரிய மக்களுக்கு அந்த இழப்பீடு இல்லை, எவ்வளோ நாள் போலியோ அதோட லாஸு. இந்த ஃப்ரீ பஸ்ஸில் வந்து கவுண்ட்டு கம்மியாக இருக்குது. ஃப்ரீ பஸ்ஸுன்னு போகுது, பட் அதுக்குண்டான proper count of number buses இல்லைன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபுல்லாக டீலக்ஸ் தான் ஓடிட்டுருக்கு. என் வீடு OMR, நான் துறப்பாக்கத்தில் இருக்கேன். அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் டீலக்ஸ் தான் ஓடிட்டுருக்கு. நான் வந்து இதை பார்க்கல. இதே நார்த் சென்னையில் பார்த்தோன்னு வச்சிங்கன்னா நிறைய ஒயிட் போர்டு போகுது. சவுத் சென்னையில் ஒயிட் போர்டே கிடையாது. ஸோ இந்த பார்ஷியாலிட்டிலாம் வேண்டாம். எல்லா இடத்துலையும் பப்ளிக் வந்து ஹையர் கேட்டகரி பீப்புளும் இருக்காங்க, லெஸர் கேட்டகரி பீப்புளும் இருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு பார்ஷியாலிட்டி இல்லாமல் எல்லா இதுலேயும் ஈவனாக பார்த்து கொஞ்சம் இந்த கவுண்ட் நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ்லாம் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாருமே தெரிஞ்சு தான் போடுறாங்க, ஓட்டு போடுறாங்க. இவர் வந்தால் நல்லா இருக்கா வரும் எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பை எந்த கட்சியும் வந்து ஏற்று கண்டிப்பாக அதை நல்லது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அந்த கட்சி வர்றது நல்லது. அதை தான் எல்லோரும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரணும். அது மாதிரி மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்கிற ஒரு ஆட்சியாக இருந்தால் சந்தோஷம்தான். எதுன்னு நான் சொல்ல முடியல, எந்த கட்சியும் சொல்ல முடியல. வரவங்க நல்லது செய்யணும், அவ்வளோதான்.
வாக்குறுதி தேவையில்லண்ணா, வாக்குறுதியெலாம் தேவையில்லைங்க. வாக்குறுதி போட்டு என்ன பண்ண போகிறீங்க? வந்துட்டு பாவம் எல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு <clears throat> வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லாமல் பாவம் வந்துட்டு ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக ஹிந்திக்காரன் தான் வந்திருக்கான். தமிழ் ஆளுக்கு ஃபுல்லாக வேலை கிடையாது. ரொம்ப டென்ஷன் பாவம்.
இல்லை சார், கொடுத்த வாக்குறுதி ஒழுங்காக பண்ணாலே போதும், இன்னும் ஒன்றும் தேவையில்லை. அது கரெக்டாக பண்ணுறாங்களா அது வரையும் கரெக்டு தான். அதில் ஊழல் பண்ணாமல் இருந்தால் போதும்.
அடிமட்ட மக்கள் ஒயின் ஷாப்பை மூடணும் முக்கியமாக. அதனால தான் இங்கே நிறைய பேர் ஆட்டோ டிரைவருங்களே நிறைய பேர் குடிச்சு குடிச்சிட்டு தான் குடும்பத்தை கவனிக்காமல், குடும்பத்துக்கு இது பண்ணாமல் அவங்க பொண்டாட்டி வேலைக்கு போகிறது இது பண்ணுறதுனால ஆட்டோ டிரைவருங்க முக்கால்வாசி குடிச்சு குடிச்சிட்டு தான் பாதி பணத்தை குடிச்சிட்டே அழிச்சிடுறாங்க. அதனால் ஒயின் ஷாப்பை மூணுனா நல்லாயிருக்கும். உறுதியாக அம்மா ஜெயலலிதா அம்மா உறுதி கொடுத்தாங்க. அவங்க வந்து 500 ஒயின் ஷாப்பு உறுதி முதல் கையெழுத்து போட்டாங்க. அவங்க இருந்தால் அப்பயே மூடிருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது செஞ்சுருப்பாங்க. இப்போ அந்த ஒயின் ஷாப் வச்சு இன்றைக்கி 1000 கோடி 5000 கோடி 40,000 கோடின்னு நியூஸ் வரும்போது மனசே கஷ்டமாக இருக்குது.
இருக்க வீடு, சாப்பிட சாப்பாடு, எல்லாருக்கும் ஒரு வேலை, அதுவே பெரிய வாக்குறுதி தான். அது இன்னும் நிறைவேற்றாமல், இன்னும் அது சொல்லி நிறைவேற்றாமல் எத்தனை கட்சி இருக்குது? DMK ADMK இதை சொல்லிட்டு தான் இருக்குது, இன்னும் நிறைவேற்றலைல்ல. அது அவர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதனால் பார்க்கலாம். 2026 TN for TVK.
என்னை பொறுத்த வரையும் கல்வியை வந்து நல்லா பண்ணலாம், கல்வி துறையை. அதுதான் என்னுடைய இது.